இப்போ பார்த்தீங்கன்னா கரகத்தோட ஜோடிப்பு முடிஞ்சுது. கரகம் வந்து கிளம்பியாச்சுங்க. திருவிழா நடக்க ஆரம்பிச்சது. ஸோ எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. வாங்க பார்ப்போம். அப்படியே நம்ம கூட பயணிக்கிற நண்பர்களே, கோயில் வரைக்கும் போயிட்டு வருவோம் வாங்க. எல்லா மக்கள்லாம் நிறைய பேர் சேர்ந்துருக்காங்க. ஊர் மக்களும் நிறைய சேர்ந்துருக்காங்க. வாங்க நண்பர்களே பார்ப்போம். அப்படியே போயிட்டு இருக்கலாம் வாங்க. நல்ல கூட்டங்க. கிளைமேட் வந்து வானம் மூடிட்டு இருக்கு. சரியான வெயிலுங்க, பயங்கரமான வெயில் இந்த மத்தியானம் வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது கிளம்பும்போது வெயில் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சது. வாங்க பார்ப்போம். எல்லாமே ஏரியில் தான் வந்து திருவிழா அந்த அம்மன் இருக்கிறது கருவறை. அங்கே கிளம்புறதுக்காக எல்லாம் இந்த வேஷம்லாம் பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் போடலாம். இவங்க தான் அவங்க தான் இல்லை, அவங்களோட விருப்பம். ஆமாம், தொடர்ந்து ஒரு போடுறவங்க இருப்பாங்க, இல்லை ஒரு 3 வருஷம் போட்டு விட்றவங்களும் இருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணலாம். ஒன்றும் இதில் எந்த ஒரு கண்டிஷனும் இல்லை. வரவங்க யார் வேணாலும் விருப்பப்பட்டவங்க வேஷம் போட்டு இதை மாதிரி ஆட்டங்களுக்கு போட்டுட்டு மக்களுக்கு ஒரு காட்சியை காட்டலாம். அதெல்லாம் பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, கீழே பூ போட்டு இது வந்து எல்லை பூஜைன்னு சொல்லுவாங்க. எல்லை பூஜைக்கு வந்து ஒரு கற்பூரம் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா தான் அந்த வழியை தான் வந்து கரகத்தை கொண்டு போவாங்க. அதை பார்த்துட்டு இருக்கோம் பாருங்க. இந்த எல்லை பூஜை போட்டு எலுமிச்சம்பழம் காவு கொடுத்து அதுக்கப்புறம் அங்கேருந்து அப்படியே கிளம்பி போவாங்க. அதுதான் பார்க்குறோங்க. வாங்க பார்ப்போம். பாருங்கள், உடம்புல வந்து அழகெல்லாம் குத்துனவங்களாம் நிறைய பேர் இல்லை, 2 பேர் தான் இருக்காங்க இந்த திருவிழாவில். அவங்களோட வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்காக இந்த மாதிரி அழகெல்லாம் குத்தி போட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அம்மாவும் அழகு சூளம் அழகு குத்திருக்காங்க அவங்க. ஆமாம், அவங்க 2 பேர் தாங்க அது பண்ணியிருக்காங்க. வாங்க பார்ப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஏரியில் தண்ணி கொஞ்சமாக தான் இருக்குது. ஆனால் ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடி ஃபுல்லாக இருந்தது. ஸோ அந்த திருவிழா டைம் நேரத்தில் வந்து எப்போவுமே வந்து உள்ளதாக இருக்கும் தண்ணி. இது பார்த்தீங்களா கோவில் வெள்ளை கலரு, அதுதாங்க அங்கே தான் போகிறோம். இப்போது அப்படியே போயிட்டு பார்க்கலாம் வாங்க நண்பர்களே.
அது மின்னுச்சுன்னு அதுக்கு பயந்துருக்கும். அது மின்னதுக்கும் நாளைக்கு நல்லா வாட்டமாக இருக்குது.
எங்கள் மாமா என்ன பேசுகிறாரு? ஆ சரியாகுது.
நாளைக்கு நல்லா வாட்டமாக இருக்குது மழை.
ஆ
நம்ம ஒன்றும் நான் நிதானமாக திருவிழா பண்ண மாட்டேன்னு நினச்சேன்.
ஆ
நல்ல மாதிரியே திருவிழா நடக்குது. மழை தான் காரணமாக போயிடுச்சு.
என்ன பண்ணுறது மாமா, வருத்தப்படாத மாமா, வருத்தப்படாத.
ஆ சரி, போட்டுடலாமா?
அதுக்காக வரும் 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 போடு மாமா, போடு.
போட்டுடலாமா?
யார் விளாட்றப்போ அது மேட்ரு, அது ஏறிங்க, இது மேட்ரு
பண்ணுறீங்க.
பத்தியா?
கேளு, அவன் வந்து அங்கே உக்காந்து பார்த்துட்டு எப்படி போனான்னு அங்கே வந்து உக்காந்துக்கிறாங்க. இவ்வளோ நேரத்துக்கு தான் இன்னும் கொஞ்சம் கூட இருக்குது. நான் வலை விட்டேன். எனக்கு தெரியாது அந்த தொழிலே.
இவர் எங்கள் மாமா வந்து இங்கே ஏரியில் மீன் பிடிக்கும்போது அவருக்கு நடந்த கதைகளை சொல்கிறாரு, கொஞ்சம் கேட்கலாம் வாங்க நண்பர்களே. சொல்லு மாமா.
அந்த மீன் பிடி அந்த எனக்கு அந்த தொழிலே தெரியாது. வந்து இவ்வளோ நேரத்துக்கு வலை விடுறேன், குழு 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 குழுன்னு மாட்டிக்கிச்சுங்க. பாசு நம்மளால மீன். அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு. நான் கழட்டி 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 150 கிலோ மீன்
நல்லா பேசக்கூடாது.
அந்த மறுநாள் அந்த மாதிரி எல்லாம்.
ஒரு அருமையான மாலை நேர காட்சி. சூரிய போகக்கூடிய நேரத்தில் ஒரு அருமையான காட்சி, அதை பார்க்கலாம் சுற்றி மலைங்க, வாங்க.
பார்க்கலாம் வாங்க.
நான் சொன்னேன் இல்லையா, சுற்றி மலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நடுப்புற வந்து ஒரு சிறிய வில்லேஜ் தான். அந்த வில்லேஜில் தான் வந்து இந்த திருவிழா நடந்துட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், மலை காட்டுற பாருங்க. இந்த மலை எதில் தெரியுது வந்து அந்த பெரிய மலை வந்து ஏலகிரி மலை. இது வந்து எதில் தெரியுது வந்து ஏலகிரி மலை. அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ். அது நெக்ஸ்ட் டைம் வரும்போது நானும் எங்கள் மாமாலாம் மேலே போயிட்டு வரும்போது கண்டிப்பாக அதனுடைய பதிவு போடுறேன். ஓகே நண்பர்களே, இப்போ கோயில் தெரியுது பார்த்தீங்களா, அங்கே தான் போக போகிறோம். அங்கே தான் திருவிழா நடக்க போகுது. அங்கே தான் வந்து கருவாரியே அங்கே தான் போயிட்டு பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். ஓகே நண்பர்களே, இப்போ கிட்டத்தட்ட கரகமே வந்து கோயில்கிட்ட வந்தாச்சு.
அந்த கேரளா.
ஸோ அதை தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ போயிட்டு சாமிங்களோட சாமி பேட்டி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லாமே கலைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதை தான் பார்த்துட்ருக்கோம். நம்மளும் வந்து கோயிலுக்கிட்ட தான் இருக்கோம். கிட்டத்தட்ட வந்து கோயிலுக்கிட்ட வந்தாச்சு. கோயிலில் எதிர்த்தாப்பு தான் இருக்காங்க. இப்போ அந்த சாமிகளோட சாமியெல்லாம் பேட்டி பண்ணணும்னு சொல்லி அது ஒரு ஐதீகம். அதை பண்ணிவிட்டு இப்போ அப்படியே எல்லாம் வந்து உள்ளே போயிட்டு எல்லாமே இறக்கி வச்சுருவாங்க. திருவிழா முடியக்கூடிய கட்டமாக வந்துருச்சு. ஆமாம் நண்பர்களே, அதை தான் பார்த்துட்ருக்கோம். ஓகே வாங்க பார்ப்போம். ஒரு நிமிஷம் அப்படியே பார்க்கலாம் வாங்க. இதில் வேஷம், ஆடல் பாடல் எல்லாமே உண்டு. யார் வேணாலும் என்ன வேணாலும் வேஷம் பண்ணலாம். இஷ்டப்பட்டவங்க அவங்களோட விருப்பம் தான். அந்த மாதிரி ஒரு இது. இப்போது இந்த கரகமும் மாரியம்மனுடைய சிலையை வந்து பேட்டியாட்டு அதுக்கப்புறம் நேராக உள்ளே போயிட்டு கருவறையில் எல்லாம் இறக்கி வச்சுருவாங்க. ஆமாம், அதை தான் பார்த்துட்டு இருக்க நண்பர்களே. வாங்க ஒரு நிமிஷம் பார்க்கலாம் அப்படியே பதிவில். அதே மாதிரி நம்ம சேனலில் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டுங்க, மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. கரகம் வச்சு ஆடிட்டுருக்காங்க, அதான் பார்க்குற கரகம் ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இந்த திருவிழா பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை ரொம்ப ஃபேமஸாக பிரசித்தி பெற்ற ஒரு திருவிழா நடந்துட்டு இருக்குது. ஒரு சிறிய கிராமத்தில் இருந்து நடக்கக்கூடிய திருவிழா இது. யார் ஒன்றாலும் வந்து பார்க்கலாங்க, ஒன்றும் எந்த ஒரு தடையும் கிடையாது. கண்டிப்பாக நம்ம பதிவு பார்த்துட்டு நீங்களும் அடுத்த வருஷம் இப்போ வந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்க, வந்துட்டு பார்க்கலாம். அதுதான் பார்த்துட்டு நம்ம ஒரு நிமிஷம் அப்படியே பார்க்கலாம் வாங்க. எல்லாம் கோயில்கிட்டே வந்து மக்கள்லாம் நிறைய கூடியிருக்காங்க. நல்ல வேலை. இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னாக்கா மழை வரலைங்க. மழை வராமல் மானம் மூடிட்டுருக்கு. ஸோ மானமும் வந்து ஒரு மாதிரியாக தான் இருக்குது. ஓகே நண்பர்களே, இப்போ வந்து திருவிழா முடிய கடைசி நேரம் வந்தது. திருவிழா முடிய போகுது, முடிஞ்சது. வாங்க நம்ம பதிவு இதோட முடிக்கலாம். கண்டிப்பாக கொஞ்சம் ஒரு பெரிய பதிவாக இருந்தால் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, வாங்க முன்னாடி போய் பார்ப்போம்.